வணக்கம். புலவர் கணியன் பூங்குன்றனார். அவர் கூறும் வாழ்க்கை தத்துவங்கள் யாவை? எல்லா ஊரும் எனது ஊரே, எல்லா மக்களும் எமக்கு உறவினரே, தீமையும் நன்மையும் அடுத்தவரால் வருவதில்லை, துன்பமும் ஆறுதலும் கூட மற்றவர் தருவதில்லை, பிறந்த நாள் ஒன்று உண்டெனில் இறக்கும் நாளும் ஒன்று உண்டு, இறப்பு புதியதல்ல, அது இயற்கையானது, எல்லோருக்கும் பொதுவானது. இந்த வாழ்க்கை நிலையற்றது. இன்பம் வந்தால் மிக்க மகிழ்வதும் துன்பம் வந்தால் வாழ்க்கையை வெறுப்பதும் வேண்டாம். வானம் மின்னலைத் தருகிறது, மழையைத் தருகிறது, தன் பணியைச் செய்கிறது. ஆற்று வெள்ளத்தில் கற்களோடு அடித்து முட்டிச் செல்லும் படகு போல வாழ்க்கையும் தன் இயல்பு வழியில் போய்க்கொண்டிருக்கும். இதனை உணர்ந்த யாம் மென்மை மிகு பெரியோரை பாராட்டுவதும் இல்லை, சிறியோரை இகழ்வதும் இல்லை. இதுவே இனிமையான வாழ்க்கை தத்துவம் என பூங்குன்றனார் கூறுகின்றார். அவர் தனது செய்யுளில் மிகவும் அழ அழகாக குறிப்பிடுகின்றார். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நோதலும் தணிதலும் அவரோற்றன்ன, சாதலும் புதுவது அன்றே வாழ்தல், இனிது என மகிழ்ந்தன்றும் இலமே, முனிவின் இன்னாது என்றலும் இலமே, மின்னொடு வானம் தன்துளி தலையானது, கல் பொருது இரங்கும் அல்லல் பேர் யாற்று, நீர்வழிப் படூஉம் புணைபோல் ஆருயிர் முறைவழிப் படூஉம் என்பது திறவோர், காட்சியில் தெளிந்தனம் ஆதலின் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. நன்றி. இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.